Hi guys, welcome to Spicy home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கூட கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நாங்கள் பங்குனி உத்தரத்துக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அங்கே திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் வந்து அந்தளவுக்கு ஃபுட்டு வந்து நல்லா இருக்காது. போகிற வழியிலையும் வந்து எல்லாமே அவுட்டருங்கிறதுனால நமக்கு நல்ல ஃபுட்டும் கிடைக்காது. அதனால் நாங்கள் வீட்டிலேயே இருந்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டோம். காலையில் டிஃபனுக்கு இட்லியும் தக்காளி குருமாவும், மத்தியானத்துக்கு கொஞ்சமாக புளி சாப்பாடு. ஏன்னா குட்டீஸ் வந்து பெரும்பாலும் புளி சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சிலப்போ அங்கே போய் க்யூவில் நிற்கணும். அதனால் சரி ஸ்நாக்ஸ் கொண்டு போயிட்டால் கம்முன்னு சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்ட்டு தான் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டோம். எப்போவுமே நாங்கள் லாங் ட்ராவல் போகிறோம் அப்படின்னாவே நாலு வீலுக்கும் வந்து எலுமிச்சம்பழம் வச்சு தான் எடுத்துகிட்டு போவோம். அப்படிங்கையில பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு ஒரு மனசுக்கு வந்து ஒரு நி நிம்மதியாக இருக்கும் எடுத்துகிட்டு போனோம்னா. இல்லை அப்படின்னா ரிட்டன் வர்ற வரைக்கும் ஏதாச்சும் தடங்கள் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எப்போவுமே ஊருக்கு போனாலுமே நாலு எலுமிச்சம் வீலுக்கும் எலுமிச்சம்பழம் வச்சு தான் எடுத்துகிட்டு போவோம். இது வந்து நாங்கள் போனது வந்து நாகர்கோவில் பைபாஸ் தான். ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து நாகர்கோவில் மாதிரியே தெரியல, ஏதோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா சில ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆகிறப்ப இங்கே ரீச் ஆகிட்டோம். அந்தளவு வெயிலும் இல்லை, இருட்டாகவும் இல்லை. அப்படிங்கிற ரெண்டு சைடும் சூப்பராக இருந்துச்சு. அப்போ தான் வந்து சூரியன் உதிக்கிற ஸ்டேஜில் இருந்தார். ரெண்டு சைடும் இந்த விண்மில் அதெல்லாம் பார்க்கையில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நம்ம ஊர் தானா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த ரோடும் டிராஃபிக்கும் இல்லை, அமைதியாக நல்லா காத்தோட்டமாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து காலையில் திருச்செந்தூர் வந்து ஒரு எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிட்டோம். எங்களுக்கு இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராஃபிக் இல்லை அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸில் போயிடலாம். டிராஃபிக்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும். நாங்கள் வந்து நாகர்கோவில் வரைக்கும் தான், அதுக்கு மேலே வந்து நம்ம பைபாஸ் தான். வள்ளியூர் போய் நாங்கள் வந்து திருச்செந்தூர் ரீச் ஆயிடுவோம். அதனால் எங்களுக்கு வந்து ப பக்கம். நம்ம ஊர்லேருந்து வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் லாங்காக இருக்கும். எங்களுக்கு வந்து திருச்செந்தூர் கொஞ்சம் பக்கம்தான். இப்போ ஃபஸ்ட்டு நேராக போய் கடலில் குளிச்சு குளிக்கிறதுக்கு தான் போயாச்சு. நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க மூணு பேரும் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போனேன். ஏன்னா லக்கேஜெலாம் அங்கே இருந்துச்சு, அதனால் நான் நின்றுட்டு இருந்தேன். இவங்க மூணு பேரும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து கடலுக்குள்ளே போய் குளிக்கிறதுனாவே பயம். அதனால் சரி நீங்கள் மூணு பேரும் நல்லா குளிச்சுட்டு வாங்க, நான் கடைசியாக போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தேன். இவங்க மூணு பேரும் டக்குன்னு வந்துட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட்டமாகவும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் வந்து அந்த அளவுக்கு க்ளீனாகவும் இருக்காது. கடலில் பார்த்திங்கன்னா துணியெல்லாம் அப்படியே அவுத்து அவுத்து போட்டிருப்பாங்க. அதனால் நீட்டாக இருக்காது. அதனால் டக்குன்னு வந்துட்டாங்க. அடுத்து நானும் குளிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த நாழிக்கிணறுல போய் தீர்த்தம் குளிக்கிறது தெளிக்கணும் இல்லைங்களா, அதுக்கு தான் பார்த்திங்கன்னா கூட்டமாவது பயங்கர கூட்டம். கிட்டத்தட்ட கிணறுலேருந்து நம்ம கோவில் வரைக்கும் கூட்டம் நின்றுச்சு. மச்சான் சரி போகலாம், வேண்டாம் இவ்வளோ தூரம் நிற்கணும் அப்படின்னாங்க. நான் தான் சரி வர் எப்பாச்சும் ஒரு டைம் தான் வர்றோம், குளிச்சுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா இது வந்து குளித்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். இப்போ வந்து திருச்செந்தூரில் வந்து மொபைல் not allowed. அதனால் நாங்கள் ஒன்றுமே எடுக்கவே முடியல. இது சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டு தான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோலாம் எடுத்தோம். இப்போ வந்து புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, திருச்செந்தூருக்குள்ளே வந்து கொண்டு போகக்கூடாதுன்னு. இது வந்து அடுத்து அடுத்த நாள் வந்து பன்னீர் கிரேவி செய்யலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ தான் இது. நான் வந்து பன்னீர் கிரேவிக்கு மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பெரிய வெங்காயத்தை வந்து நாம் கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஒரு நாள் நைட்டு டின்னருக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் மதீஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து ரொம்ப பிடிக்கும். நிதிக்குட்டிக்கும் பிடிக்கும். ஆனால் அவன் வந்து பன்னீர் சாப்பிட மாட்டான், வெறும் கிரேவி மட்டும்தான் சாப்பிடுவான். ஆனால் மதீஷ் பார்த்திங்கன்னா எங்கள் நம்மளுக்கு ஒரு பன்னீர் கூட கொடுக்க மாட்டான். ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டாலும் அவனே வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்குவான். அடே எங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு குட்றா அப்படின்னா மட்டும்தான் கொடுப்பான். நான் வந்து மில்கி மிஸ்ட்டு தான் வாங்கியிருந்தேன். அந்த அவங்களே க்யூபாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த பன்னீர் தான் வாங்கியிருந்தேன். இந்த ஒரு பேக்கெட்டு தான் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் பால் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு, அதை நானே வீட்லேயே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த பன்னீரும் கொஞ்சம் இருந்துச்சு. சரி ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ரெண்டையுமே இது நம்மளது வந்து அந்தளவுக்கு சேஃபாக இல்லை, அப்படி தான் அடையாளம் வச்சு கண்டுபிடிச்சோம். பார்த்திங்கன்னா பெருசாக வித்தியாசம் இல்லை, நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டு பன்னீர் பார்த்திங்கன்னா இதை விடவே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு வந்து கிரேவிக்கு ஃபஸ்ட்டு பட்டரை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வெங்காயமெல்லாம் வணக்கி அரைச்சி தான் செய்யணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம்லாம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டர் ஃப்ளேவர் வந்து பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. நெய் கூட வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பெருசு பெருசாகவே போட்டுக்கலாம். டக்குன்னு வணங்குறதுக்காக நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தேன். நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் போட்டிருந்தேன். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதை அனுசரித்து நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இருந்துச்சு, ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி அதையும் கூடவே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து தக்காளிக்கு பதிலாக டொமேட்டோ சாஸ் வேணாலும் சேர்க்கலாம். ஆனால் தக்காளி சேர்த்து நம்ம அரைக்கையில் பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயம் கூட நல்லா வணங்கட்டும். இது கூட கொஞ்சமாக உப்பும் கூட சேர்த்துக்குங்க, டக்குன்னு வணங்கிரும். இது வந்து நல்லா சிகப்பாக வரணும் அப்படிங்கிறது இல்லை, ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து எங்கிட்ட பேஸ்ட் இல்லை, தீந்துருச்சு. அதனால் நான் வந்து ஒரு சின்ன சின்ன பூண்டாக இருந்துச்சு, அதனால் ஒரு பத்து பூண்டும் ஒரு பீஸ் இஞ்சியும் கட் பண்ணி உள்ளேயே சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கங்க. இது நான் வந்து இப்போ முழுசாக தான் சேர்த்திக்கிறேன். இது வணங்கையில் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கூடவே வந்து ஜீரகம் போடணும். ஜீரகத்தூள் இருந்தால் ஜீரகத்தூள் போட்டுக்கங்க. என்கிட்ட ஜீரகத்தூள் இல்லை, அதனால் முழு ஜீரகமே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஜீரகத்தூள் அதிகம் யூஸ் பண்ணுறது இல்லை. வேணும் அப்படின்னா நாம் முழு ஜீரகத்தவே போட்டு வணக்கி விட்டு அரைச்சாலும் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே வந்து மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து உங்கள் இஷ்டம் தான், கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்குங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டுக்குங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூனு கொஞ்சம் அதிகமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்குங்க. இதுக்கு கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பும் கூட சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து கிரேவிக்கும் ஒரு கொழுப்பு கிடைக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். இது வணங்கையிலேயே வந்து முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இது வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறிடுச்சு. நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. ஏன்னா நம்ம முந்திரியெல்லாம் வந்து முழுசாக போட்டிருக்கோம், அதே மாதிரி இஞ்சி பூண்டும் முழுசாக போட்டிருக்கோம். அதனால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லாக நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு பிரியாணி ஸ்பைசஸ் தான் ஆட் பண்ணணும். அதுக்கு ஒரு ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது மட்டும் போட்டுக்குங்க. வேறு சோம்பு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இதுக்கு கூடவே இப்போ நான் வந்து பட்டரில் தான் செய்கிறேன். அதனால் ஒரு பீஸ் பட்டர் போட்டிருக்கேன். பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நெய்யோ எண்ணெயோ ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து பட்டரு கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா பட்டர் உருகுனதுக்கப்புறம் நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. ஏன்னா அது வந்து தெறிக்கும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு டக்குன்னு கலந்து விட்டுருங்க ஊற்றுன உடனேயே.
இது ஊற்றிட்டு நம்மளுக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அந்த மிக்சியவே நல்லா கழுகி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் வேண்டாம், கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை விட நாம் வந்து எல்லாம் வணங்கி தான் வணக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ரொம்ப கொதிக்கவும் வேண்டாம். டக் கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சு அப்படின்னாவே நாம் ஆஃப் பண்ணிடலாம். அதனால் இப்போ ரொம்ப தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டாம். கரெக்டாக உங்களுக்கு கிரேவி எவ்வளோ இது திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொதிக்குது. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நாம் வந்து பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய இப்போ நான் வந்து க்யூபு கட் பண்ண பன்னீர் தான் வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கையில் பன்னீரை ஆட் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. நான் வந்து பன்னீரை ஆட் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் கிரேவிக்குள்ளே இருந்து நல்லா கொதிக்கையில் ஃப்ளேவரும் கிடைக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் கிரேவி நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு மூணு க்யூப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதே வந்து இந்த மாதிரி இந்த திருகி போட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் க்ரீமியாக கிடைக்கும் நமக்கு கிரேவியும். அதனால் ஒரு நாலு பீஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து திருகி போடுங்க. பீட்ரூட் சீவரதில் திருகி போட்டுருங்க. இது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதையும் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா கொதிக்குது. இப்படி கொதிக்கையிலேயே அந்த பன்னீருக்குள்ளேயும் நல்லா இறங்கிக்கும். இப்போ இது கடைசியாக நாம் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் பால் ஆடையை கூட எடுத்து மிக்சியில் அடித்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் க்ரீம் இருந்துச்சு, அதனால் கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதெல்லாம் போடையில் பார்த்திங்கன்னா நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரையை நல்லா கையில் தேய்ச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ப பன்னீர் பட்டர் மசாலாவுக்கே வந்து மெயின் வந்து இந்த கஸ்தூரி மேத்தி தான். அதோடய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மல்லி இலை ஆட் பண்ண வேண்டாம். கஸ்தூரி மேத்தி போட்டு கடைசியாக ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூ ஒரு க்யூப் பட்டர் போட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிரும். இது வந்து எல்லா டிஃபனுக்குமே நல்லா மேட்ச் ஆகும். நாங்கள் வந்து அன்றைக்கி நைட்டு புரோட்டா தான் வாங்கியிருந்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் நாம் ஷார்ட்ஸு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.